காங்கிரஸ் அவங்க கட்சியில ஏதாவது பிரச்சனை வந்தா கூட இத்தனை பேர் குரல் கொடுப்பாங்களான்னு தெரியல. ஆனா விஜய்க்கு ஆதரவாக இத்தனை பேர் குரல் கொடுக்குறாங்க. குறிப்பா மாணிக்கம் தாகூர், ஜோதிமணி, கிரீஷ் ஜோடங்கர் இப்படி பல பேர் குரல் கொடுக்குறாங்க. இதை எப்படி பாக்குறீங்க? விஜயை பயன்படுத்தி திமுக கிட்ட ஏதாவது விஷயத்தை எதிர்பார்க்குதா காங்கிரஸ்? ஏதாவது செய்தி சொல்லுதா?
பொதுவாகவே தேர்தல் நெருக்கத்துல வந்துட்டு எல்லா கட்சிகளுமே தங்களை பெரிய கட்சிகளா காட்டிக்கிட்டு டிமாண்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. அதற்காக மாநாடுலாம் நடத்துவாங்க. பாரு, என் பின்னாடி இவ்வளவு பெரிய கூட்டம் இருக்கு, எனக்கு சீட்டு அதிகரிச்சு கொடுன்னுவாங்க. ஆளுங்கட்சிக்கு எதிரான சில கருத்துக்களை வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதன் மூலமாக அந்த கட்சியுடைய வலிமையை காட்டி எங்களுடைய தேவை உனக்கு இருக்கு அப்படின்றத உணர்த்தி அவங்க வந்து சீட்டு பேரம் பேசுவாங்க. அது வந்து வழக்கமா நடப்பதுதான். ஆனா காங்கிரஸ் கட்சி பண்ணுவது அது கிடையாது. காங்கிரஸ் கட்சி தனக்குத்தானே கொல்லி வைக்கக்கூடிய வேலையில ஈடுபடுறாங்க. என்னன்னா, இப்போ மக்கள் சார்ந்த பிரச்சனைக்கு குரல் கொடுத்து ஆளுங்கட்சி சரியில்லைங்க, இந்த நிலைப்பாடு இப்படி இருக்கக்கூடாது, காங்கிரஸ் கட்சி அதை ஒருபோதும் அணுகிக்காது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி ஏதோ ஒரு விஷயத்துல காங்கிரஸ் கட்சி பண்ணாங்கன்னா அவங்க பக்கம் நம்ம நிக்கலாம். ஜனநாயகன் படத்திற்கு சர்டிபிகேட் வரல அப்படின்னு சொல்லிட்டு போய் நிக்கிறாங்களே, பராசக்திக்காக ஏன் நிக்கல? பராசக்திக்கு வரல. கிறிஸ் ஜோடங்கர் பதிவு போட்டப்பையும், ஜோதிமணி பதிவு போட்டப்பையும், மாணிக் தாக்கூர் பதிவு போட்டப்பையும் வரலையே, ஏன் வந்துட்டு அப்ப குரல் கொடுக்கல? அப்ப உங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கு? விஜய் அவருடைய கூட்டணிக்கு நம்ம போனோம். நீங்க இதுல பேசுறதெல்லாம் பாருங்களேன், எம்பிக்கள் மட்டும்தான் இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் யாருமே இதுல பேச மாட்டாங்க. ஏன்னா எம்எல்ஏக்கள் மறுபடியும் எம்எல்ஏ ஜெயிக்கணும்ன்ற கனவு அவங்களுக்கு இருக்கு. எம்பிக்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான்.
ஈவி கே இளங்கோவன் ஈவி கே இளங்கோவன் ஒரு வார்த்தை சொல்லுவாரு. என்னன்னா, அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல போட்டி போடுறவங்களாம் அந்த நேரத்துல எதுவுமே பேச மாட்டாங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல்னு வந்துட்டா எங்க இருந்து வருவாங்கன்னே தெரியாது. கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளே விமர்சனம் பண்ணி பேசுவாங்க. ஏன்னா பாதிக்கப்படுறவங்க நாங்க தான், அவங்க எல்லாம் பலன் அனுபவிச்சுட்டாங்க, அப்ப எதுவும் பேசாம இப்ப வந்து குரல் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாரு. நீங்க சொல்லும் போது கூட அதுதான் ஞாபகத்துக்கு வருது.
இல்ல, உண்மை உண்மை அதுதான். நீங்க எம்பிக்கு தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு. எம்எல்ஏக்கள் அவன் நாசமா போனா என்ன, அவன் தோத்து போனா என்ன, ஏதோ ஒண்ணு எங்கிட்டா போய் விழுகுவோம் அப்படின்ற நிலைப்பாடு உங்களுக்கு வந்துருச்சு. இவங்களுடைய மோட்டிவை அதை காட்டுறாங்க. அது போக கிறிஸ் ஜோடங்கர் சாதாரணமான ஆளு கிடையாது. நான் ஒரு பதிவு எழுதியிருந்தேன். கிறிஸ் ஜோடங்கர் எந்த மாநிலத்துல நுழையிறாலோ அந்த மாநிலத்துல காங்கிரஸ் அழிச்சிட்டு தான் அவர் போவார். நீங்க அவர் கோவாவை சேர்ந்தவர். கோவாவுக்கு அவர் மாநில தலைவராக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கிறார். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் பொறுப்பேற்கும் போது காங்கிரஸ் கட்சிக்கு கிட்டத்தட்ட பதினேழு எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அதாவது தனிப்பெரும் கட்சியா இருக்கு காங்கிரஸ். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் வருது, நாடாளுமன்ற தேர்தல்ல ரெண்டு தொகுதி எம்பி தொகுதி, ஒரு தொகுதியில கிறிஸ் ஜோடங்கர் போட்டியிடுறாரு, அதுல தோத்து போயிடுறாரு. இன்னொரு தொகுதியில இன்னொருத்தர் வெற்றி பெற்றார் வேட்பாளர். அப்ப தன்னுடைய தனக்காக கூட அவரால் வெற்றி பெற முடியல. நாடாளுமன்ற தேர்தல்ல ஒரே ஒரு தொகுதியா வெற்றி பெற முடியுது. அது போக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பாத்தீங்கன்னா எம்எல்ஏக்கள் கிட்டத்தட்ட பத்து எம்எல்ஏக்கள் போய் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் பாஜக போய் சேர்றாங்க. இவர் வந்து மாநில தலைவராக இருக்கும் போதுதான். ரெண்டாயிரத்தி இருபது உள்ளாட்சி தேர்தல் வருது, நாற்பத்தி ஒன்பது சீட்ல நாலு சீட்டு மட்டும் தான் காங்கிரஸ் ஜெயிக்குது. தனிப்பெரும் கட்சியாக இருந்த காங்கிரஸ் நாலு சீட்டு ஜெயிக்குது. அதன் பின்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோவாவுடைய சட்டமன்ற தேர்தல் வருது, அதுலயுமே ஒரு பதினோரு இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிக்க முடியுது. அப்ப இவ்வளவு மோசமான தோல்விகளை தொடர்ச்சியா கொடுத்த உடனேயே இவர் வந்து ராஜினாமா பண்றேன்றாரு, அதை ஏத்துக்கிட்டாங்க. ஆனா இவர் ஒவ்வொரு முறையும் தோற்கும் போது ராஜினாமா பண்றேன்றாரு. ஒரு தலைவனுக்கான தகுதி என்ன தெரியுமா? பிரச்சனை வரும்போது அதை ஃபேஸ் பண்ணி அதன் மூலமாக தன்னுடைய கட்சியை வந்து ப-, பலப்படுத்துற வேலையை செய்யணும், ஒரு சவால் எடுத்துக்கிட்டு அதை செய்யணும். ஆனா இவர் தோற்கும் போதெல்லாம் நான் ராஜினாமா பண்றேன், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தோற்கும் போது ராஜினாமா பண்றேன், ரெண்டாயிரத்தி இருபதுல தோற்கும் போதுல நான் ராஜினாமா பண்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தோக்கும் போது ராஜினாமா பண்றேன், சரிப்பா ராஜினாமா பண்ணிட்டு கிளம்புன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு நபரை தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள கொண்டு வந்து முதன் முதல்ல விஜயுடைய குரலை ஒலித்ததே இந்த கிறிஸ்டோடங்கிறதாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என்று இவர் வாய் திறந்தனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பேர் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வாய் திறக்காம இருந்திருந்தாருன்னா அந்த பேச்சு வந்திருக்குமா? அப்ப இவர் தமிழ்நாட்டுல நல்லா இருக்கிற தமிழ்நாட்டுல ஓரளவுக்கு எம்எல்ஏக்களை எம்பிக்களை கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல வந்துட்டு இன்னைக்கு இந்த பிரச்சனையை இவர் கிளப்பி விடுறாரு, இப்படியான விஷயங்களை இவர் ஆதரிக்கிறாரு அப்படின்னா காங்கிரஸ் கட்சியை தமிழ்நாட்டிலே ஒழிச்சு கட்டக்கூடிய அந்த எண்ண ஓட்டத்திற்கு அவர் வந்து விட்டார். அவர் வந்துட்டு போய் bjp ல போய் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் ஒழிச்சு கட்டிட்டு நான் போய் bjp ல சேர்ந்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி கூட சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல rahul gandhiக்கும் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் இருக்கக்கூடிய பாண்டு வந்து அண்ணன் தம்பி பாண்டு. பீகாருக்கு போனார்ல முதலமைச்சர் வந்து இங்க இருக்கக்கூடிய வேலையை விட்டு விட்டு பீகார்ல அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் செஞ்சு ஜெயிக்கணும், tejashwi yadav ஜெயிக்கணும், bjp தோக்கணுன்ற கண்டி தானே போனாரு. அப்படி ஒரு நெருக்கத்துல இருக்கிறாரு முதலமைச்சர். rahul gandhi விஷயத்திலுமே எனக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு. அவர் தலைவர் இல்ல, கார்கே தான் தலைவர் என்றாலும் கூட rahul gandhi தன்னுடைய முடிவை அழுத்தம் திருத்தமா சொல்லலாம்ல, இப்படி பண்ணக்கூடாது, வெளிப்படையா நான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்க சொல்லல. கட்சிக்காரங்கள்ட்டயே என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, திமுகவோட வெற்றி கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து நம்ம அமைச்சுக்கிட்டு இருக்கோமே, அதை போய் ஏன் கெடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஒழுங்கா அந்த மாநிலத்துல வெற்றி பெறுவதற்கான வழியை பாருங்க அப்படின்னு சொல்லி rahul gandhi அழுத்தம் கொடுத்திருக்கணும், கார்கே கண்டிச்சிருக்கணும். ஆனா அந்த தலைமையே விஜய்க்கு போவதற்கு விரும்புறாங்களா அல்லது விஜய்க்கு போவதற்கு போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு ஜோதிமணி, மாணிக்கம் தாக்கூர் போன்றவர்கள் அழுத்தம் கொடுக்கிறார்களா, அவங்க மனசை மாத்துறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ஒருவேளை காங்கிரஸ் தவெக பக்கம் போனா காங்கிரஸ் இரண்டாக உடையும். அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு கதையா தான் மாறும். ஒருவேளை அவங்க இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்கவில்லை ஆரம்பத்திலே அப்படின்னா அவங்களுடைய கிரெடிபிலிட்டி அவுட் ஆகும். அவங்க வந்துட்டு கேரளாவுலையும் ஆந்திராவுலையும் தெலுங்கானாலையும் நம்ம வந்து கர்நாடகாவிலையும் விஜய் ரசிகர் வச்சு ஜெயிக்கலான்றாங்க. புதுச்சேரியில ஜெயிச்செல்லாம் கனவு காண்றாங்க. கேரளாவுல உள்ளாட்சி தேர்தலில் விஜய் ஆதரவு இல்லாம தானே ஜெயிச்சீங்க. கர்நா தெலுங்கானால காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு நம்ம யாருமே நினைக்கல. ரேவந்த் ரெட்டி ஜெயிக்க வச்சாரா இல்லையா? கர்நாடகாவில ஜெயிச்சாங்களா இல்லையா? விஜய் ஆதரவு இருந்துச்சா? அப்போ புதுச்சேரியில விஜய் எவ்வளவு ஆளுகளை கூட்டினாரு?
ஓ.
பத்தாயிரம் பேர் கூட வரல. அப்படிப்பட்ட ஒரு ஆட்களை வச்சுக்கிட்டு என்ஆர் காங்கிரஸ எதிர்த்து கூட பேசல, பாராட்டி பேசினாரு. அவர் கூட நீங்க கூட்டணி போய் கேட்பான்ல, என்னப்பா புதுச்சேரிக்கு வந்த முதல் கூட்டத்துல என்ஆர் காங்கிரஸ் புகழ்ந்து பேசினவர்ப்பா, அவருக்கு போய் கூட்டணி அமைக்கிறீங்களா கேட்பானா இல்லையா? மக்கள் கேட்பானா இல்லையா? அப்ப என்ன அர்த்தத்தில் இவங்க செயல்படுறாங்க பாருங்க. காங்கிரஸ் கட்சி நாடு முழுவதும் தோற்பதற்கு காரணம் அவங்க கிட்ட ஒரு சரியான நிலைப்பாடு இல்ல. பாஜகவை எதிர்க்க வேண்டிய இடத்தில் கட்டாயம் எதிர்க்க வேண்டிய. ஆனா சிம்பிளா ஒரே ஒரு விஷயத்தை கேட்கிறேன், ஜனநாயகன் படத்திற்கு சான்றிதழ் கொடுக்கவில்லை என்பது மிகப்பெரிய பிரச்சனையாக கருதி bjp ஒடுக்குதுன்னு பேசுறாங்கல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் எப்படிப்பட்ட ஒரு தேர்தல்? அந்த தேர்தல்ல bjp ஏதாவது பண்ணியாவது தமிழ்நாட்டுல ஆட்சிக்கு வந்துடணும்னு நினைக்கிறாங்களா இல்லையா? தன்னுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிய உள்ள கொண்டு வரணும்னு சொல்லி முயற்சி பண்றாங்களா இல்லையா? அப்போ அதை எதிர்க்க வேண்டிய முதல் ஆளாக காங்கிரஸ் தானே இருக்கணும். தமிழ்நாட்டுக்குள் பாஜக எந்த ரூபத்திலும் வரவிட மாட்டோம், நாங்கள் முதல் ஆளாக இருப்போம், எனக்கு சீட்டு கூட வேணாம், நான் உங்களுக்கு உழைக்கிறேன், பாஜக வரக்கூடாதுன்னு சொல்றவன் தானே நான் காங்கிரஸ்காரன். ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஜனநாயகன் உங்களுக்கு பெருசா தெரியுது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் பெருசா தெரியல. இதுதான் இவங்களுடைய லட்சணம். நான் ஏற்கனவே சொன்னதுதான், எம்பி கணக்கை இவங்க மையப்படுத்தி கொண்டு எம்பிக்களை தூண்டிவிட்டு எம்எல்ஏக்களை ஒன்றுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவங்க உட்கட்சி பிரச்சனையை விஜயின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க அப்படின்றதான் என்னுடைய பார்வை.